தனுஷ் இயக்கி நடிச்சிருக்க பையன்தான் ராயன். ராயன் அப்படிங்கிறது படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனுஷோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் கடத்தெரு போயிருக்காங்க. போனவங்க திரும்பி வரலை. ஸோ தனுஷ் தன்னோட இரு தம்பிகள் மற்றும் ஒரு தங்கையோட ஒரு சாமியார்கிட்ட போய் அடைக்கலம் புகுறாரு. அந்த சாமியார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட தங்கையை விற்கிறதுக்கு நினைக்கிறாரு. இதனால் தனுஷுக்கும் சாமியாருக்கும் சண்டை வருது. தனுஷ் சாமியாரை கொன்னுடுறாரு. இப்போ ஒரு படத்தில் கொலை நடக்குதுன்னா ஏன் நடக்குது, ஒரு சண்டை நடக்குதுன்னா ஏன் நடக்குது, அந்த சண்டைக்கான மூல காரணம் என்ன, அந்த கொலைக்கான மூல காரணம் என்ன அப்படின்லாம் தெரிஞ்சிக்காமல் தனுஷ் வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன காரணம் எதுக்குன்னே தெரியாமல் கொலை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரே ரத்த கலரியாக இருக்குது படம் ஃபுல்லாக. தனுஷோட தம்பி சந்தீப் கிருஷ்ணனுக்கும் துரை ரவுடி துரையோட பையனுக்கும் சண்டை வருது. இதில் என்ன பண்ணுறாருன்னா துரையோட பையனை வந்து சந்தீப் கிருஷ்ணன் தனுஷோட தம்பி கொன்னுடுறாரு. இதனால் தனுஷுக்கும் துரைக்கும் பகைமையாகுது. உடனே தனுஷ் என்ன பண்ணிடுறாரு, ரவுடி துரையை வந்து கொன்னுடுறாரு. இதனால் அவரோட ஃப்ரெண்டு வந்து எஸ் ஜே சூர்யா அவருக்கும் தனுஷுக்கும் இடையில பகைமை வருது. ஸோ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. அமைதியான கடையில் வேலை பார்த்துக்கிட்டு அமைதியாக வாழ்க்கையை வாழும் தனுஷ் தன் குடும்பத்துக்கு ஒன்றுன்னா கொலையே பண்ண தயங்க மாட்டார். அப்படி ஒரு பிரச்சனை வரும்போது கொலையாக பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு தலையாக உருண்டுக்கிட்டே இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது குடும்பத்துக்காக பாசமாக இருக்கும் பொழுது அந்த நேரம் பார்த்து குடும்பத்தில் இருக்கவங்களே தனுஷை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ தனுஷோட என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் வந்து கதை. படத்தில் எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க. தனுஷ், செல்வராகவன், காளிதாஸ் ஜெயராம, சந்தீப் கிருஷ்ணன், எஸ் ஜே சூர்யா எல்லோரும் அவங்கவுங்க பணியை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செல்வராகவனுக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தனுஷ் தனுஷ் குடும்பத்துக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறதுலேருந்து கடைசி வரைக்கும் அவருக்கு தனுஷ் குடும்பத்துக்கு செய்யும் போது ஹெல்ப் வந்து பாராட்ட முடியும், கைத்தட்டல் முடியும் இருக்குது. படத்திற்கு மிகப்பெரிய பலமே வந்து ஏஆர் ரஹ்மான் தான். உசிரே உசிரே அப்படிங்கிற பாட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த பாட்டு பாடும்போது கண்கள்லேருந்து கண்ணீர் வந்து கசியுது. ரொம்ப அருமையாக பின்னணி இசை கொடுத்துருக்காரு. இந்த படத்துக்கு ரிப்பீட் ஆடியன்ஸ் யாரால வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மட்டும்னால தான் வருவாங்க. தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா மேக்கிங்கில் எடுத்துக்கிட்ட முனைப்பை வந்து கதை திரைக்கதையில் வந்து அவர் எடுத்துக்கவே இல்லை. ஸோ எப்போ பார்த்தாலும் கொலை பண்ணிக்கினே இருக்கார். ஒரு சைலண்ட் கில்லராக தான் இருக்கார். ஒரு அவர் தனுஷ்கான நடிப்பு வந்து அதில் வந்து இல்லை. அபர்ணா முரளி அப்பப்போ வந்து சிரிக்க வைக்கிறாங்க. மற்றபடி குழந்தைங்களும் இது பார்க்க முடியாது, அவ்வளோ ரத்த கலரியான படம். ஸோ ஒரு ஆவரேஜ் படம் தான் வந்து ராயன். ஒரு முறை பார்க்கலாம், அவ்வளோதான். அடுத்த வாரம் மற்றொரு முக்கியமான படத்தினுடைய விமர்சனத்தை பார்ப்போம். மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.